அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம், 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 வணக்கம். நம்ம திருவண்ணாமலை சிவன் எந்த ராசி எந்த லக்னத்துக்கு என்னென்ன கொடுப்பார் அப்படின்னு வந்து பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். அந்த வகையில் இப்போ கடகராசி மற்றும் கடகம் லக்னம் இதில் பிறந்தவர்களுக்கு திரு அண்ணாமலையார் அவர்கள், அருணாச்சலேஸ்வரர் சிவனாகிய திருவண்ணாமலை சிவனாகிய அவர்கள் இந்த கடகராசி கடக லக்னத்திற்கு எந்த விதமான பலன்களை வரன்களை அவரை தரிசனம் செய்யும் பட்சத்தில் உங்களுக்கு கிடைக்கும், அந்த வந்து எந்த விதமான பலன்கள் கொடுப்பதற்கு அவருக்கு கையளிக்கப்பட்டிருக்கிறது, கடமை அளிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு வந்து பார்க்கலாம். சிவனுக்கு இது மட்டும் தான் வேலையா? சிவனுக்கு இது மட்டும் தான் வேலையா அப்படின்னா அப்படியெல்லாம் கிடையாது. சிவனை திருமந்திரம்லாம் படிச்சீங்கன்னா ஆடி போயிடுவீங்க, ஓகேங்களா? அவ்வளோ விஷயம் அள்ளி தெளிக்கப்பட்டிருக்கிறது. அவரால் முடியாதது எதுவுமே இல்லை. அவர் தான் வந்து இறையுடன் ஒன்றுதல், அது இவர் மூலியமா தான் அடைஞ்சே ஆகணும். அந்த ஜோதியோடு அந்த ஆத்மா வந்து ஐக்கியமாதல், அது எல்லாமே இவருக்குள்ளதான் இருக்கு. அந்த சக்கரங்கள் அதெல்லாம் ஒரு ஒரு சக்கரமா ஆறு வித சக்கரம் வந்து சகஸ்திரத்தலம் வரைக்கும் வந்து உலகத்தையே கண்காணிக்கக்கூடிய அளவுக்கு அந்த ஆற்றலை, அந்த யோகம் மூலமாக அடையக்கூடிய அந்த ஆற்றலை அவர் தான் வச்சிருக்கார், சிவன் தான் வச்சிருக்கார். எந்த வழியில முயற்சி பண்ணாலும் ஒரு லெவல்ல போய் நின்றோம். சிவனை கையில பிடிச்சாதான் முடியும், முழுமையா அந்த யோகத்தை அடைய முடியும். இறையை அடைதல் அப்படிங்கிறத வந்து அடைய முடியும். ஆனாலும் சாதாரண மனுஷங்களாகிய நம்ம என்ன தருவாரு, கடகராசி கடக லக்னத்துல பிறந்துட்டோம், என்னதான் தருவாரு அப்படின்னு வந்து பார்க்கலாம், ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி தயவு செய்து சொல்றேன் எல்லாருக்கும், உங்கள் சுயஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறதோ அந்த கிரகத்தின் அதிதேவதையை நீங்கள் வணங்கினால் மட்டும்தான் உங்களுக்கு இந்த சிவனாலயம் போனீங்கன்னா, திருவண்ணாமலை போனீங்கன்னா அவர் கொடுக்க வேண்டியதை கொடுக்க முடியும். அதர்வைஸ் நீங்கள் வந்து அது அது அவ்வாறு இல்லாமல் நீங்கள் வந்து சிவனையே கூட்டிட்டு வந்து வீட்டில் பூஜை அறையில் உட்கார வச்சு ஆகச்சிறந்த முறையில் அவருக்கு அத்தனையும் சேவை செஞ்சு பக்கத்திலேயே படுக்க வச்சுக்கிட்டா கூட அவரால் கொடுக்க முடியாது. எப்படி வாய்ப்பில்லை ராஜா அப்படின்ற மாதிரி ஆயிடும். அதனால தசை நடத்தும் கிரகம் ஆகச்சிறந்த ஒன்று. அது மோசமாய் இருந்து தசை நடத்தினால் உன்னால வந்து கஷ்டத்தை மட்டும்தான் அனுபவிக்க முடியும். ஒரு 10 ரூபா கீழே கிடந்தா எடுக்க முடியாதுங்க. அப்படியே ஒரு அடி தள்ளி போகும். நீங்க அதை போய் எடுத்தீங்கன்னா அடுத்து வந்து அப்படியே தள்ளி போகும். இன்னும் இந்த மாதிரி தசை நடத்தும் கிரகம் யோகமானதாக நன்மையானதாக அமைந்து தசை நடத்தும் பட்சத்தில் இதெல்லாம் பார்க்கவே மாட்டான். இந்த காணொலியை நான் தான் பண்ணேன், நான் தான் பிளான் பண்ணேன், நான் எப்படி சக்சஸ் பண்ணிட்டேன் பாரு அப்படின்ட்டு போவாங்க. அதெல்லாம் இல்லை. தசை நடத்தும் கிரகம் நன்மையானதாக யோகமானதாக இருக்குது. அதுவே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கி வந்த கர்மா பிரகாரம் தான் செயல்படும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுதல் வேண்டும். ஏன் அப்படின்னா எந்த கிரகம் தசை நடத்துகிறதோ அந்த கிரகமே உங்களுடைய வாழ்க்கை சம்பவங்களை நிர்ணயம் செய்யும். நீங்க இன்னைக்கு எத்தனை மணிக்கு எழுந்திருக்கணும், யார் யாரையெல்லாம் பார்க்கணும், எவ்வளவு தூரம் பிரயாணம் பண்ணணும், வருமானம் வருமா, என்ன கலர் சட்டை போடுவீங்க, என்ன சாப்பாடு இன்னைக்கு கிடைக்கும், பிரச்சனையோட வீட்டுக்கு வருவீங்களா, வீட்டில் எப்பயுமே வீட்டில் வந்து உங்களால் பிரச்சனை வருமா, எதிரிகள் அதிகமாவாங்களா, சண்டை வருமா, எங்கேயாவது போன இடத்துல போன காரியம் வெற்றியா, இது மாதிரி உங்களுடைய எல்லா விஷயத்தையும் முடிவு பண்றது சுயஜாதகத்தில் தசை நடத்தும் கிரகம் மட்டுமே. அப்படிங்கிற பட்சத்தில் இந்த காணொலியோட டிஸ்கிரிப்ஷன்ல எந்த கிரகம் தசை நடத்துகிறது என்பதை எளிதாக அறிய ஒரு காணொலி லிங்க் கொடுக்குறேன். அது மட்டும் இல்லை, எந்த கிரகம் தசை நடத்தினால் நீங்கள் எந்த தேவதையை வணங்க வேண்டும், எவ்வாறு வணங்குதல் வேண்டும், அதையும் எழுதி விட்டுருக்கேன். அதுக்கு கீழே இந்த காணொலி இருக்கு, போய் பார்த்து கரெக்டாக அறிஞ்சு தெரிஞ்சு புரிஞ்சு பயன்படுத்தி கொள்ளுங்கள் தமிழ் நெஞ்சங்களே. ஓகேவா? இப்போ விஷயத்துக்கு வந்துடுவோம். திருவண்ணாமலை சிவன் இந்த கடகராசி கடக லக்னத்திற்கு எந்த விதமான வரன்களை இவர் வழங்குவதற்கு தகுதியானவர், அதாவது கையளிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னா, திருவண்ணாமலை சிவன் மட்டுமல்ல, உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற சிவனை வணங்கினாலும் கிடைக்கும். ஆனாலும் திருவண்ணாமலை என்பது ஆகச்சிறந்த மகிமை வாய்ந்தது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இந்த கடகராசி கடகலக்னத்தில் இருக்கிறவங்க பாருங்க, சிவனாலயம் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் நீங்க வந்து அடிக்கடி தரிசனம் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா குடும்பம் அமையாதவர்களுக்கு குடும்பம் அமையும், குடும்பம் அமையாதவர்களுக்கு குடும்பம் அமையும், குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும், குடும்பத்தில் உங்கள் பேச்சுக்கு அனைவரும் கட்டுப்படுவார்கள். குடும்ப நலம் எந்த அளவுக்கு தரிசனம் பண்றீங்களோ அந்த அளவுக்கு குடும்ப நலம் பேணி காக்கப்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சுங்க. அதே மாதிரி வருமான குறையிருப்பின் நீங்கும். வருமானம் வரக்கூடிய வழிகளில் இருக்கக்கூடிய தடைகள் உடைபடும். ஊதிய உயர்வு கிட்டும். கண், காது, மூக்கு, வாய், பல், நாக்கு போன்றவற்றில் இருந்த ரோகங்கள் உங்களை விட்டு அகலும். கையிருப்பு பணம், பாக்கெட்ல பணமே இருக்காது. ஏதோ நிறைய சொத்து வச்சிருக்கோம், எல்லாம் பண்ணியிருக்கிறோம், ஒரு செலவுக்கு காசு இருந்தால் இருக்காது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அதுக்கு மேலே அங்கே போயிட்டு தரிசனம் பண்ணிட்டாங்க, அந்த மாதிரி பிரச்சனை வரவே வராது. எப்பயும் காசு இருந்துக்கிட்டே இருக்கும், கையிருப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். பள்ளி கல்வியில் தடைகள் இருப்பின் உடைபடும். ஒரு +2 வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு தடை ஏற்பட்டது, கல்வி தடையில் கல்வியில் வந்து தடை அடிக்கடி மாறுதல், இல்லை ரொம்ப ரொம்ப மார்க் ரொம்ப கம்மியாக வாங்குறது, சரியா அந்த பள்ளி கல்வி வந்து ஃபினிஷ் பண்ணாமல் இருக்கிறது, ரொம்ப ரேங்க் வந்து ரொம்ப கம்மியாக வாங்குறது, இது இது வந்து இதெல்லாம் நல்லா ஆகணும்னா அவர் கையில் தான் முடியும், அவர் கையில் தான் முடியும். அதே மாதிரி கண்ணுக்கு கண்ணாடி போடுறதெல்லாம் அவாய்ட் பண்ணிடலாம் அங்கே போனீங்கன்னா, ஓகேங்களா? அதே மாதிரி உள்ளதை உள்ளபடி சொல்லுதல், அதுக்கு பேர் வாய்மை இல்லை. வாய்மைனா உள்ளதை உள்ளபடி சொல்லுதல் வாய்மை அப்படின்றது சொல்லுவாங்க இல்லைங்களா? அதுக்கு பேர் வாய்மை கிடையாது. வாய்மைனா என்ன தெரியுமா? திருவள்ளுவர் என்ன தெரியுமா சொல்றாரு? வாய்மை எனப்படுவது யாதெனில் தீமை இல்லாது சொலல் என்று அருளுகிறார். வாய்மை எனப்படுவது யாதெனில் தீமை இல்லாது சொலல் என்று அருளுகிறார். அப்போ எந்த அளவுக்கு உங்க பேச்சு, அதாவது ஒரு நம்மளுடைய பேச்சு வந்து ஒருத்தர் வந்து கஷ்டப்படுத்துது, கஷ்டப்படுத்தாம இருக்கணும்னு தான் சொல்றாரு அவர், வேற ஒண்ணும் இல்லை. ஓகேங்களா? அதாவது ஒரு பிரச்சனையை சொல்றீங்க, உள்ளதை உள்ள மாதிரியே சொல்றீங்க, பல பேர் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு வச்சுங்களேன். அப்போ அந்த பல பேர் பாதிக்கப்படாத அளவுக்கு உங்களுடைய பேச்சு வாய்மையையும் காப்பாத்தி அவங்களையும் காப்பாத்துது பாருங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய பேச்சு வந்து இருக்கும். வாய்மை எனப்படுவது யாதெனில் யாதொன்றும் தீமை இல்லாத சொலல் அப்படின்ற அளவுக்கு அங்கு உங்களுடைய பேச்சு வந்து மாறும். மிக அருமையா இந்த குறளுக்கு ஏற்றவாறு உங்களுடைய அந்த பேச்சு வந்து மாறும். யாரும் பாதிக்கப்பட மாட்டாங்க. வாய்மையும் வந்து பார்த்தீங்கன்னா நிலைநாட்டி விடுவீர்கள் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுங்க. அப்புறம் நல்ல சாப்பாடு அவர் தான் கொடுக்கணும். நல்ல சாப்பாடு அவர் தான் கொடுக்கணும். அது வாக்கு வன்மை பாருங்க, நீங்க சொல்றதெல்லாம் அப்படியே பலிக்கும். அங்க எந்த அளவுக்கு நீங்க திருவண்ணாமலை தரிசனம் பண்ணிட்டே வந்தீங்கன்னா அந்த அளவுக்கு நீங்க சொல்றதெல்லாம் அப்படியே பலிக்கும். உங்க பேச்சை நின்று கேட்பாங்க. அந்த அளவுக்கு வந்து அந்த வாக்கு பலிதம், வாக்கு வன்மை வந்து அதிகரிக்கும் அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சுங்க. உங்க வார்த்தை பேச்சில் வந்து வித்தைத்தனம் அதிகமாகும், அதிகார துணி அதிகமாகும், கட்டுப்படுத்தக்கூடிய மற்றவர்களை கட்டுப்படுத்தக்கூடிய அளவிற்கு உங்களுடைய பேச்சு வந்து மாறும் அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சுங்க. அப்புறம் வீட்டில் உள்ள பண்டபாத்திரங்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள் அதிகமாகும். நீங்க எந்த அளவுக்கு அவரை போய் வணங்குறீங்களோ, தசா நடத்தும் கிரகத்தை அனுசரிச்சுக்கிட்டே இதை நீங்க வந்து பண்ணீங்கன்னா வீட்டில் உள்ள அந்த பொருட்கள், அதாவது வாஷிங் மிஷினு, டிவி, ஃப்ரிட்ஜு, பண்டம், பாத்திரம், இந்த மாதிரி வீட்டு உபயோகப் பொருட்கள் ரொம்ப அதிகமாயிட்டே இருக்கும், அதிகமாயிட்டே இருக்கும். தேவை வந்து பூர்த்தி ஆகிட்டே இருக்கும். அதே மாதிரி நகை நட்டு, ஆடைகள், நகை நட்டு, அலங்கார பொருட்கள், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் நிறைய சேர்க்கை வந்து அதிகமாகும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுங்க. அப்புறம் கூட இருக்கிறவங்கள விட்டு கொடுக்கவே முடியாது. விட்டு கொடுக்காத அளவுக்கு அவங்கள வந்து காப்பாற்றுவீங்க. அந்த மென்டாலிட்டி தானாக இன்க்ரீஸ் ஆகி போயிடும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. அப்புறம் குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே உங்கள் சொல் பேச்சுக்கு கட்டுப்பட்டு வாழ்வார்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்கங்க. அப்புறம் தர்ம சிந்தனை அதிகமாகும். தர்மம்ங்கிறதும் வந்து ரெண்டாம் இடத்துல உண்டு அப்படிங்கிறத தெரிஞ்சுங்க. செல்வாக்கு மிக்க வாழ்க்கையாக உங்களுடைய வாழ்க்கை மாறும். இது ஒன்று போதும். இது ஒன்று கொடுத்தாருனாலே போதும். அப்புறம் என்ன என்ன வேணும் நம்மளுக்கு? ஓகேங்களா? எந்த அளவுக்கு தசை நடத்தும் கிரகத்தை நீங்கள் அனுசரிக்கிறீர்களோ அந்த அளவுக்கு இங்க போக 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 சிவனை நீங்க வணங்க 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 இவ்வளவு நற்பலன்களும் கிடைக்கும். அதே மாதிரி பாருங்க, கலை சார்ந்த வளர்ச்சியும் இதுக்குள்ள இருக்கு. இன்ஸ்ட்ருமெண்ட்டு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மியூசிக்கு, அந்த இசைக்கருவி முடிஞ்சு போச்சா, இசைக்கருவி, சங்கீதம், அந்த கலை, கவிதை, இது எல்லாமே இதுக்குள்ளேயும் இருக்கு. நகைச்சுவை இதுக்குள்ளே இருக்கு. ஓகேங்களா? அந்த ஒரு பேசுற பேச்சு அவ்வளோ பேரையும் வந்து நிம்மதி உண்டாக்கும், மகிழ்விக்கும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க. அதே மாதிரி வறுமையா இருக்கிறேன்டா நான், எப்பப்பாரு பண கஷ்டம், முடியல, ஏதோ ஒரு பிரச்சனை பணத்தால வந்துக்கிட்டே இருக்கு, பணமே தங்க மாட்டேங்குது, பண பிரச்சனையால என் வாழ்க்கை கீழே போயிடுச்சு, வறுமையில் இருந்து மீளுதல் அங்க போனீங்கன்னா நடக்கும். ஓகேங்களா? அப்புறம் தர்க்க ஆற்றல், யாருமே உங்ககிட்ட தர்க்கம் பண்ணி ஜெயிக்க முடியாது, இதெல்லாம் வந்து கொடுத்துருவார். அப்புறம் திக்கி பேசுறாங்க பாத்தீங்களா, பேசல வந்து திக்கி வந்து பேசுவாங்க, திக்கி திக்கி பேசுறாங்க இல்லைங்களா, அது அங்க போனீங்கன்னா மாறும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுங்க. குடும்பமே வந்து பாத்தீங்கன்னா லட்சுமி கடாட்சத்துடன் திகழும். ஏன் நம்ம சொல்லலாம் சிவகடாட்சத்துடன் திகழும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுங்க. அப்புறம் குடும்ப உறுப்பினர்கள் அதிகமாவார்கள். மகன் பிறப்பது, மகள் பிறப்பது, மருமகன் வருவது, மருமகள் வருவது என இருக்கும். அதே மாதிரி திருமண தடை, ஒரு குடும்பம் அமையணும்னா திருமணம் ஆனால் குடும்பம் அமையும். அப்போ அந்த திருமண தடை சார்ந்த விஷயங்கள்ல அந்த குடும்பத்தால உங்களுக்கு வந்து திருமணம் தள்ளி போகுது, திருமண தடை வந்து உருவாகுது, நீங்க இருக்கிற குடும்பத்தால வந்து அந்த அமைய மாட்டேங்குது, எனக்கு தனியாக குடும்பம் அமைய மாட்டேங்குது, இந்த மாதிரி அந்த குடும்பத்தால வர பிரச்சனை திருமண தடை வந்து உடஞ்சி போயிடும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தாயின் சொத்து உங்களுக்கு கிடைக்கலன்னா இங்கே போனீங்கன்னா கிடைக்கும். தாயின் ஆசைகளும் நிறைவேறும். தாய்க்கு, உங்கள் தாய்க்கு தெம்பும் பலமும் நோய் எதிர்ப்பு சக்தியும் மிக மிக அதிகமாகும். அதே மாதிரி மகன் மகள் இருவரின் தொழில்கள் ஆகச் சிறந்ததாக மாறும். ரெண்டு பேரும் என்ன தொழில் பண்ணிட்டு இருக்கிறாங்களோ அந்த தொழில் மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி திரும்பும். வேலையற்றவர்களுக்கு உங்கள் மகன் மகள் வந்து வேலை கிடைக்கலன்னா வேலையும் கிடைக்கும். அப்புறம் தந்தையின் கடன் சுமை குறையும். நீங்க எந்த அளவுக்கு இங்க போய் தரிசனம் பண்ணிட்டு வரீங்களோ, அந்த கடகராசி கடகலக்னத்தில் பிறந்தவங்க லக்னம் ரொம்ப மெயின். லக்னம் தான் 100%, ராசி 50% மட்டும்தான். ஓகேங்களா? தந்தையின் கடன் சுமை, அவருடைய எதிரிகள், தந்தையின் வழக்குகள், தந்தை சார்ந்த சகலவிதமான வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸு, இது எல்லாமே நல்ல தீர்வு வந்து கிடைக்கும். அதே மாதிரி அவருக்கு நோய்கள் இருப்பின் அவரை விட்டு அகலும். இவ்வளவு விஷயங்களை வந்து இந்த அருணாச்சலேஸ்வரர் திருவண்ணாமலை சிவன் அருளுவதற்காக காத்திருக்கிறார் உங்களுக்கு. அப்போ தவறாம தரிசனம் பண்ணிடுங்க. சிவனை எப்படி வணங்குறது? ஓகேங்களா? எப்படி வணங்குறது? கோதுமை வந்து அவருடைய காரகம் கொண்டது. அப்போ அந்த சிவனுக்கு செந்தாமரை பூ ரோஸ் கலர்ல இருக்கிறது, செந்தாமரை பூ சிகப்பு கலர்ல இருக்கிறது, அந்த பூவால் வந்து அபிஷேகம் பண்றது. இந்த கனகாம்பரம் பூ அதுலேயும் வந்து ஃபுல்லாக அபிஷேகம் பண்ணலாம். பூவை போட்டு கொட்டி லிங்கத்து மேலே கொட்டி அபிஷேகம் பண்ணலாம். இது மாதிரிலாம் செய்யலாம், அர்ச்சனை பண்ணலாம் இதில். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கோதுமையை வந்து பதார்த்தம் பண்ணி ஒரு பாயாசமோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரொட்டியா, சப்பாத்தி, பூரி இதெல்லாம் செஞ்சு அந்த அப்பனுக்கு படைச்சி பூஜித்து அனைவருக்கும் பிரசாதமாக கொடுக்கலாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளெருக்கன் செடி வந்து அவருடைய சமைத்து அதை வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு பக்கமே வச்சு வளர்க்கலாம், சிவனாலயத்தில் வச்சு வளர்க்கலாம். கோதுமை நீரை முதல் முதலாக ஊற்றணும். அதுக்கு அது வச்சுட்டு விட்டுறக்கூடாது, பாதுகாப்பு இல்லாமல் விட்டுறக்கூடாது, நல்லா வளர்த்தணும். விருட்சசாஸ்திரம் என்ன தெரியுங்களா சொல்லுது? உங்கள் குலம் அப்பதான் தலைக்கும் அப்படின்னு சொல்லுது. உங்கள் பாவங்கள் முழுதாக விட்டு போயிடும் அப்படின்னு சொல்லுது. இந்த மாதிரி நீங்கள் சிவனை வணங்குனீங்கன்னா தசை நடத்தும் கிரகம் இடம் கொடுக்கணும். அப்போ ஒரு சூரிய அந்தரம், சூரிய புத்தி, சூரிய பிரணவம், சூட்சமம் இதான் ஒன்று வரும்போது இது வந்து அக்ஷரம் பிசகாமல் மேற்சொன்ன பலன்கள் எல்லாமே அருமையாக உங்களை வந்தடையும் என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். அன்பு தமிழ் நெஞ்சங்களே, இந்த கருத்துக்களை நன்றாக மனதிற்குள் உள்வாங்கி வாழ்க்கையில் கடைபிடித்து மேன்மேலும் முன்னேறி பல்லாண்டு வாழ்கவென எனது தமிழ் பெரும்பாட்டன் முருகனை நானும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி அன்பு தமிழ் நெஞ்சங்களே, நன்றி.